ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Malathy's Hot Kitchen. Friends, நாம் இன்னைக்கு சிம்பிளாக டேஸ்ட்டாக semiya upma எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஒரு அட்டகாசமான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, நம்ம நேரடியாக சமைக்க போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இதுக்கு தேவையான பொருட்களை நம்ம பார்த்துப்போம். ஒரு கப்பு சேமியா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு பச்சை பட்டாணி, 2 பீஸ் கொடமிளகாவை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சேமியாவுக்கு உங்களுக்கு ஒரு ஃப்ளேவரை தரும். 2 பச்சை மிளகா, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 3 டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு கைப்பிடி அளவு வறுத்த வேர்க்கடலை, ஒரு லெமன் எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம ஒரு அரை டேபிள் ஸ்பூன் தான் சேர்க்க போகிறோம். ஒரு புளிப்பு தன்மைக்காக நம்ம சேர்க்க போகிறோம். உங்களுக்கு லெமன் தேவையில்லைன்னா ஒரு அரை தக்காளி சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம தாளிப்புக்கான பொருளை பார்த்துப்போம். 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப உப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ வாங்க நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு, பாத்திரமும் வச்சாச்சு. பாத்திரம் சூடாகட்டும். பாத்திரம் சூடாயிடுச்சு. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம வேர்க்கடலையை ரோஸ்ட் பண்ணி எடுத்துப்போம். பாருங்கள், நான் தோலோடு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தோல் நீக்கியும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது லைட்டாக நம்ம ரோஸ்ட்டு பண்ணி எடுத்துப்போம். நிறம் மாறணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், நம்ம லைட்டாக ரோஸ்ட்டு பண்ணியாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுப்போம். வேர்க்கடலையை ரோஸ்ட்டு பண்ணி தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம இதே எண்ணெயில் சேமியாவை வறுத்து எடுத்துக்க போகிறோம்.
கொஞ்சம் நேரம் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. கேஸை சிம்மில் வச்சுட்டு வருங்க. பாருங்கள், சேமியா நல்லா வறுப்பட்டு நல்லா மொறுமொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த சேமியாவை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி நம்ம சேர்த்தாச்சு. இந்த சேமியா வெந்து வர ஒரு 5 நிமிஷம் ஆகும். கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வெயிட் பண்ணுவோம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், சேமியாவும் நல்லா வெந்திருக்கு. ரொம்ப நேரம் விட்டுடாதீங்க, சேமியா குழஞ்சிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ நம்ம இதில் இருக்கிற தண்ணியை வடித்து எடுத்துப்போம். நம்ம சேமியாவை வடித்து எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. அடுத்தது நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிப்போம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு, பாத்திரம் வச்சாச்சு. பாத்திரம் சூடாகட்டும். பாத்திரம் சூடாயிடுச்சு. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இது கூடவே நம்ம நெய்யை சேர்த்துப்போம். நெய் நல்லா கரைஞ்சி வரட்டும். நெய் கரைஞ்சி வந்தாச்சு. இப்போ நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துப்போம். இது கூடவே நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துப்போம். எடுத்து வச்ச வெங்காயத்தை சேர்த்துப்போம். வெங்காயத்தை நான் நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன், சேர்த்துப்போம். இது கூடவே நம்ம பச்சை மிளகாவை சேர்த்துப்போம். கருவேப்பிலை சேர்த்துப்போம். வெங்காயம் கோல்டன் ஃப்ரை ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டே இருப்போம். பாருங்கள், வெங்காயம் கோல்டன் ஃப்ரை இல்லாமல் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தாச்சு. இப்போ நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துப்போம், உப்பு சேர்த்துப்போம். இது கூடவே நம்ம பச்சை பட்டாணி சேர்த்துப்போம், குடமிளகாய் சேர்த்துப்போம். லைட்டாக வதக்கி விட்டுப்போம். வதக்கி விட்டாச்சு. பச்சை பட்டாணி குடமிளகா வேகிற அளவுக்கு இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம்.
இந்த அளவுக்கு போதும். நான் சேர்த்துருக்க பச்சை பட்டாணி பீன்ஸ்லேருந்து டைரெக்டாக எடுத்தது. இது சீக்கிரமாக வெந்துடும். நீங்கள் பேக்கெட்டில் வாங்கினீங்கன்னா ராத்திரி ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் வேக வச்சு சேர்த்துக்குங்க. இது வெந்து வர ஒரு 5 நிமிஷம் ஆகும். மூடியை போட்டு நம்ம கேஸை சிம்மில் வச்சுடுவோம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கிளறி விட்டுப்போம். பாருங்கள், பச்சை பட்டாணிலாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்த சேமியாவை இதில் சேர்த்துப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. சேமியாவை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை நல்லா கிளறி விட்டுப்போம். சேமியாவை நம்ம நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம லெமனை சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், நான் சொன்ன மாதிரியே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை நம்ம சேர்த்துப்போம். இது கூடவே நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்த வேர்க்கடலையை சேர்த்துப்போம். நல்லா கிளறி விட்டுப்போம். நம்ம கிளறி விட்டாச்சு. பாருங்கள், சேமியா சும்மா சூப்பராக உதிரி உதிரியாக வருது. இப்போ நம்ம டேஸ்ட்டு பார்த்துப்போம். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குது. குடமிளகா ஃப்ளேவரும் ரொம்ப நல்லா இருக்குது. நம்மளுடைய சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் semiya upma ரெடி. இப்போ நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியது தான். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி சமைச்ச semiya upma எவ்வளவு அட்டகாசமாக வந்ததுன்னு பார்த்துருப்பீங்க. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.